வணக்கம் உறவுகளே, இது உங்கள் யாஷி டீச். இன்றைய வீடியோவில் யூடியூப்பில் ஒரு வீடியோவை எளிமையாக அப்லோட் செய்வது எப்படி என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். முதலில் உங்கள் மொபைலில் யூடியூப் ஆப்பை திறக்க திறந்துட்டு மேலே உள்ள ப்ளஸ் என்ற சிம்பலை அழுத்துங்க. அதில் அப்லோட் எ வீடியோ என்பதை தேர்வு செய்யுங்க. உங்கள் கேலரியில் இருந்து அப்லோட் செய்ய வேண்டிய வீடியோவை தேர்வு செய்யுங்க. நெக்ஸ்ட் என்ற அழுத்துங்க. இப்போ வீடியோ சேனலில் அப்லோட் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சிறந்த டைட்டில் மற்றும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும். அப்படின்னா நீங்கள் எதை பற்றின வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ அதை பற்றின தலைப்பும் அதற்கு ஒரு விரிவாக்கத்தையும் கொடுத்து அப்லோட் பண்ணணும். இதுதான் முக்கியமான விஷயம். அதற்கான கீவேர்ட்ஸையும் அதிலே சேர்த்துறணும் நீங்கள். அடுத்தது விசிபிலிட்டி என்ற பகுதியில் வீடியோவை பப்ளிக், பப்ளிக் அப்படின்னா பார்வையாளர்கள் அனைவரும் பார்க்கக்கூடியது. ப்ரைவேட் அப்படின்னா சப்ஸ்கிரைபர் மட்டுமே பார்க்கக்கூடியது. அன்லிஸ்டட் அப்படின்னா எந்த ஒரு முடிவையும் யூடியூப் முதல்ல நமக்கு சொல்லும், அதுக்கப்புறமா நம்ம பப்ளிக் கொடுக்கலாம். ஆனால் முக்கியமான விஷயம், எப்போவுமே வீடியோவை அன்லிஸ்டடில் தான் கொடுக்கணும். அப்போ தான் அதில் ரெஸ்ட்ரிக்ஷனுங்கிற ஏரியாவில் வந்து நமக்கு எதாவது பிரச்சனை, காப்பிரைட்டோ இல்லை அடுத்தவங்க கண்டென்ட் எடுத்து போட்டிருந்தாலோ அதை பற்றின டீட்டெயிலை நமக்கு அதில் சொல்லும். சரியா? அதுக்கப்புறம் ஆடியன்ஸுங்கிறதுல வந்து no it is not made for kids, அதாவது நீங்கள் குழந்தைங்களுக்கு உள்ள வீடியோவாக இருந்தால் கிட்ஸ் அதை தேர்வு செஞ்சுக்கலாம். இல்லை இது வந்து பெரியவங்களுக்கு தான், அதாவது பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் அப்படின்னா நம்ம வந்து no it not made for கிட்ஸுங்கிறத தான் தேர்வு செய்யணும். ஓகேவா? சரி, வீடியோவை எல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு, எல்லா தகவல்களையும் சரி பார்த்தாச்சு அப்படின்னா கீழே இருக்க அப்லோடு அல்லது பப்ளிஷ் பட்டனை அழுத்துங்க. உங்கள் வீடியோ யூடியூப்பில் வெற்றிகரமாக பதிவேற்றம் செய்யப்படும். நன்றி நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பயனுள்ள வீடியோவில் தம்ப்நெயில் எப்படி செட் பண்ணுவது என்று பற்றி காண்போம். இது உங்கள் Yasi teach tamil. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.